அனைவருக்கும் வணக்கம். கதை கேளு கதை கேளு அப்படிங்கிற இந்த ValaiTamil நடத்தும் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னைக்கு மிக முக்கியமான நாள். அதை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தோட நம்ம கதைக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன். 1910ல அல்போனியா நாட்டுல பிறந்த ஒரு மிக முக்கியமான ஆளுமையின் பிறந்த நாள். ஆமா, அவங்க ஒரு முறை தொழு நோயாளிகளுக்காக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களுக்காக நன்கொடை வாங்குறதுக்காக தெரு தெருவா ஏறி இறங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு கடை முன்னாடி போய் நின்று ஒருத்தருங்கிட்ட காசு கேட்கும் போது அவங்க வந்து ரொம்ப கோவத்தோட இப்படியே வந்து காசு வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட, அவர் என்ன கோவத்துல இருந்தாருன்னு தெரியல, அவங்களோட கையில காரி உமிழ்ந்துடுறாங்க. சோ அத கையில பார்த்துட்டு, இது நான் வச்சுக்கிறேன், ஆனா அந்த தொழுநோயாளிகளுக்காக உங்களால ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கையேந்தி நிக்கிறாங்க. சோ நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இது உலகம் முழுவதும் சொல்லப்படுற ஒரு விஷயம் அவங்கள பத்தி. ஆமா, அன்னை தெரசா அவங்களுடைய பிறந்த தினம் இன்று. ஆக்னோஸ் அப்படின்னு அறியப்படுற அன்னை தெரசா, அன்னை தெரசாவாக சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு கஷ்டப்படுறவங்க மேல ஒரு ஒரு கனிவு அன்பு இருந்துச்சு. அவங்கள ஏதோ ஒரு வகையில அதுல இருந்து விடுதலை அடைய செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு 18 வயசுக்கு மேல தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் இப்படியான மக்களுக்காக அர்ப்பணிச்சு இந்தியாவில் இருக்கிற மக்களுக்காகவும் தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாளின் எல்லை வரை முக்கியமாக தொழுநோயாளிகளுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் ஒரு சேவையாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படியான ஒரு மிகப்பெரிய ஆளுமையான அன்னை தெரசா அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. சோ அவங்களுடைய பிறந்த தினத்தோட இன்றைய நிகழ்ச்சியை அவங்கள பத்தின ஒரு சிறு அறிமுகத்தோட இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள போறோம். ஓகே, இன்னைக்கு நாம் அறிமுகப்படுத்த போற புத்தகம் குரங்கும் கரடிகளும். வழக்கமா ஏதாவது ஒரு சிறார் இலக்கியத்துல ஏதாவது ஒரு குட்டி குழந்தைங்க எழுதின கதையை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் மாவட்டம் தேவனாங்குறிச்சியை சேர்ந்த எஸ் அபிநயா 9ஆம் வகுப்பு படிப்பதுல இருந்தே கதைகள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்ப 11ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் வந்த நேரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகம் 2020 வந்திருக்கு. சோ இப்ப இவங்க அநேகமா கல்லூரி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ இவங்களுடைய கதைகள் தமிழ் இந்து, மாயா பஜார், சுட்டி விகடன், கோகுலம் இப்படியான பத்திரிகையில வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இவங்களோட கதைகள் வெளிப்படையான அறிவுரை இல்லாம அறிவுணர்வோட சொல்ற மாதிரி இருக்கும். படைப்பூக்கத்தின் சிகரங்களின் வழியாக அமைதியுடன் தன்னோட கதைகளை வாசிப்பதற்கு சுவாரஸ்யமாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியும் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குழந்தை எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை எழுத்தாளர்னா குழந்தைகளுக்காக எழுதுறவங்க, குழந்தைகளே எழுதுறது. சோ அந்த வகையில கடந்த கிட்டத்தட்ட 7-8 வருடங்களாக தொடர்ந்து எழுதிட்டு வர்றாங்க. அவங்களோட படைப்பு வானம் பதிப்பகம் வழியா வெளியிட்டு இருக்காங்க. சோ அதுல ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. உண்மையாகவே வந்து குழந்தைகள் ஒரு 4-3 பக்கத்துல அழகா கதைகளை சொல்லிடுறாங்க அப்படின்னு. அந்த வகையில இன்னைக்கு நான் சொல்ல போறேன் அபிநயாவோட கதை 3 மந்திரங்கள். சரி, நம்ம இப்ப கதைக்குள்ள போயிடலாம். அது ஒரு பெரிய காடு.
அது ஒரு பெரிய மலை. இப்படி காடு மலை எல்லாமே கடந்து கடந்து ஒரு நரி ஒண்ணு வந்துகிட்டு இருக்குது. அங்க பாக்குது, எங்கேயுமே தண்ணி இல்ல. பயங்கர தாகம். காடு மலையெல்லாம் கடந்து வந்ததுல அதுக்கு ரொம்ப தாகமா இருக்குது. குளம் குட்டை எல்லாம் வறண்டு போய் இருக்குது. கடவுளே, இந்த கொடுமை தாங்க முடியலையே, இந்த நேரத்துல நான் குகை விட்ட வந்து தப்பா போச்சே, இவ்வளவு தூரம் வேற நான் டிராவல் பண்ணி வந்துட்டேனே, தண்ணியாவது கொஞ்சம் குடிக்கலான்னு பார்த்தா ஏரி குளம் எல்லாம் வத்தி போயிருக்குது, கடவுளே என்னை காப்பாத்தே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு ஊளையிட்டுக்கிட்டே இருக்குது. அப்படின்னு சொல்லி ரொம்ப ஊளையிட்டுட்டே இருக்குது. இந்த சத்தம் கேட்டு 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 இந்த வனதேவதை அங்க வந்துடுறாங்க. எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க பாருங்க. அங்க யாரு வர்றாங்கன்னா வனத்துக்குரிய தேவதை தான் வராங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா ரொம்ப தெளிவோடு எழுதப்பட்ட கதை அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்ப நரிக்கிட்ட கேக்குறாங்க, நரியே உனக்கு என்னதான் வேணும், ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கிற, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது கேக்குறதுக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து நரி நடந்ததெல்லாம் சொல்லுது, ரொம்ப தாகமா இருக்குது, இங்க தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி உங்களுக்கு நான் 3 வரம் தரேன். அந்த 3 வரத்தை ஒரு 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 வரம் சொல்ல 3 மந்திரம்னு சொல்றாங்க. 3 மந்திரம் தர்றேன். அப்ப கூட பாருங்க ரொம்ப சரியா பயன்படுத்தியிருக்காங்க. நான் தான் வரேன்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்றாங்க. 3 மந்திரம் தரேன். அந்த 3 மந்திரத்தையும் ஒன்னொன்னையும் ஒரு ஒரு தடவை பயன்படுத்திக்கலாம். மொத்தமா 3 தடவை பயன்படுத்திக்கலாம். ஆனா எப்பவுமே நல்லதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும், அதை மனசுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த தேவதை சொல்றாங்க. அப்போ சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சு கொஞ்ச நேரத்துல தேவதை மறைஞ்சு போயிடுறாங்க. நான் நரிக்கு ரொம்ப சந்தேகம், அது எப்படி சும்மா வந்து சொல்லிட்டு போயிட்டு அது நடந்துருமா, சரி நம்ம செக் பண்ணி பாக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தான் பயங்கர தாகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாயா படுத்துக்கிட்டே எனக்கு இப்ப தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மந்திரத்தை மொத மந்திரத்தை சொல்லுது. சொன்ன உடனேயும் அங்க பக்கத்துல இருந்த குளத்துல எல்லாம் தண்ணி நிறைஞ்சு வழியுது. அப்படியே நம்பவே முடியல நரிக்கு. உடனே பக்கத்துல இருக்கிற குட்டையில தண்ணி வந்துருது. ஒரே ஆச்சரியமா இருக்குது. ஆஹா, தேவதை சொன்னது உண்மையாதான் இருக்கும் போல இருக்குதே, ரொம்ப தண்ணி நிறைஞ்சு வழியுதே, காஞ்சு போன மரமெல்லாம் கூட பச்சையா மாறிடுச்சு, நிழலும் ரொம்ப குளிர்ச்சியா கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மந்திரத்தை சொல்லுது. காஞ்சு போன மரம் எல்லாம் மாறிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மந்திரத்தை சொன்ன உடனே அதே மாதிரி மாறிடுச்சு. ஐயோ என்னடா அது இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா மரத்துக்கடியில படுத்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அங்க இருக்கிற அதை இதையும் எடுத்து சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியா படுத்து ரொம்ப சந்தோஷமா படுத்திருக்குது. அந்த நேரம் பார்த்து அந்த வழியா 2 யானைங்க வருது. யானைங்க வரும்போது பேச வருது, என்னப்பா போறப்ப பார்த்தா ரொம்ப வறண்டு போய் கிடந்தது, என்ன இங்க இப்படி பச்சை பசேல்னு இருக்குது, நம்பவே முடியலையே அப்படின்னு ஒரு யானை சொல்லுது. சொன்னோடனே இன்னொரு யானை, ஆமா இல்ல போறப்ப 2 பேரும் தானே போனோம், இந்த பக்கம் அப்படி இல்லையே, வறண்டு போய் கிடந்ததே, எப்படி இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு யானையும் சொல்லுது. இந்த 2 யானைங்களும் பேசிட்டு வரதை பார்த்தோன்னையும் உடனே நரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொன்னா நம்பவா போறானுங்க, நரி பயலுங்க ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டவாங்க. அது தன்னோட தும்பிக்கை வேற தூக்கி நம்ம தலை மேல வேற வச்சிருவானுங்க. அடங்குடா கைப்புள்ள, இந்த பெருமை உனக்கு வேண்டாம்டா, அடக்கமா இருப்போண்டா, உன்னோட சாதனையை ஒரு நாள் உலகம் பேசுண்டா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு நல்லா கால் மேல கால் போட்டு படுத்து தூங்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நரி படுத்திருக்கிற இடத்துல அப்படியே நரியோட கால்ல வந்து யாரோ ஏறி சுருக்குன்னு கடிச்சு வச்ச மாதிரி இருக்குது. ஐயோ என்னது என்னதுன்னு எந்திரிச்சு வேக வேகமா அதை தட்டி விட்டுட்டு நரி பாக்குது. பார்த்தா நரிக்கு முன்னாடி ஒரு பெரிய எறும்பு கூட்டம் போயிட்டே இருக்குது. அதுல முன்னாடி தலைவன் நல்லா கும்பலா வச்சுக்கிட்டு எல்லா எறும்பை விட பெருசா கும்பலா வச்சுக்கிட்டு எல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க வரிசையா. அந்த சின்ன எறும்பு, ஏய் என்ன குறுக்களை படுத்துட்டு நாங்க போயிட்டு இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி எறும்பு சொன்ன உடனே நரிக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இத்தனோடு இருந்துட்டு நம்மளை திட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல இந்த குட்டை கோலம் எல்லாம் தண்ணி வந்திருக்குல்ல, அதுக்கு நான் தான் காரணம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சாமா. உடனே எறும்பு சிரிச்சுதான், எல்லாம் சொல்லுவாங்கன்னு தெரியும், நரினா ரொம்ப தந்திரன்னு சொல்லியிருக்காங்கன்னு தெரியும், ஆனா நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியல, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா, கம்முன்னு போ அந்த பக்கம் அப்படின்னு சொன்னையும், என்னது இப்படி சொல்ற அப்படின்னு, இடத்த காலி பண்ணு காலி பண்ணு, நாங்க போற வழியிலே இருக்க, காலி பண்ணு காலி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப கோவம் வந்துருச்சு. மறுபடியும் என்ன இப்படி நீ சொல்ற, பத்தியா அந்த மரம் பச்சையா இருக்கிறதுக்கு யார் காரணம் தெரியுமா, அது கூட நான் தான் காரணம், இன்னும் நீ இப்படி சொல்ற, நான் இப்பவே பாரு இந்த மரத்தையும் அந்த பச்சையை எடுக்க போறேன், உடனே தண்ணி எல்லாம் மறைய வைக்க போறேன் அப்படின்னு சொன்னதையும், போ போ தள்ளு தள்ளு நகர நகர வேலை பாரு வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு அதை மதிக்கவே இல்லை. ரொம்ப கோவம் வந்து உடனே சொல்லிச்சான், இந்த மரம் எல்லாம் வறண்டு போயிடணும், இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிச்சான். கொஞ்ச நேரத்துல எதுவுமே நடக்கல. அப்பதான் யோசிக்குது, ஆமா இல்ல கெட்டதுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு தேவதை சொல்லுச்சுல, ஐயோ இதுக்கு மேல நான் ஷோ காட்டிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான், என்ன புடிச்சு நீ காடு எறும்பெல்லாம் கடிச்சு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நரி ஓடிருச்சான். இதோட கதை முடிஞ்சிருச்சு. ரொம்ப அழகா அபிநயா இந்த கதையை எழுதியிருப்பாங்க. அடுத்ததா ஒரு மிக முக்கியமான கதை அப்படின்னா சோசோவின் விசித்திர வாழ்க்கை அப்படின்னு எழுத்தாளர் உதயசங்கர் எழுதின கதை. ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சின்ன புத்தகம், பாரதி புத்தகாலயம் வெளியிட்டு இருக்காங்க. இதுல குட்டி குட்டி கதைகளா சோசோவின் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான ஒரு ரெண்டே ரெண்டு பக்கம் 3 பக்கத்துல அருமையான கதைகள் எழுதியிருப்பாரு. அதுல கடைசியில எழுதியிருப்பாரு. இன்னைக்கு 2 கதைகள் இதுல இருந்து பார்க்க போற. கடைசி கதைன்னு சொல்ல முடியாது, சோசோ யாருன்னு சொல்லியிருக்காரு. சோசோ ஒரு திருடன், சோசோ ஒரு சோம்பேறி, சோசோ ஒரு ஞானி, சோசோ ஒரு விவசாயி, சோசோ ஒரு வியாபாரி, சோசோ ஒரு மாணவன், சோசோ ஒரு ஆசிரியர், சோசோ ஒரு தந்தை, சோசோ 3 மகன்கள், சோசோ ஒரு வனம், சோசோ ஒரு ஏமாளி, சோசோ ஒரு ஏமாற்றுக்காரன், சோசோ ஒரு போட்டியாளன், சோசோ ஒரு போலி. இப்படி வந்து கிட்டத்தட்ட ஏராளமான தலைப்புகள்ல அவர் சொல்லியிருக்காரு. சோசோங்கிறது நான் தான், சோசோ ஒரு தீர்க்கதரிசி, சோசோ ஒரு எறும்பு, சோசோ ஒரு தோட்டம், சோசோங்கிறது இயற்கை, சோசோங்கிறது பேரன்பு, சோசோங்கிறது நீங்க தான், சோசோங்கிறது ஏதோ ஒண்ணு, சோசோங்கிறது ஒண்ணுமே இல்லை. இப்படி அந்த சோசோவை பத்தி ரொம்ப அழகா எழுதி, ஏன் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி முடிவுல எழுதியிருக்காரு. இதை அதுக்கு முன்னாடி இருக்கிற 9 கதையும் படிச்சாதான் அவர் ஏன் எழுதியிருக்காருன்னு தோணும். அதுல இருந்து ஒரு கதையை நான் உங்களுக்கு இப்போ படிச்சு அப்படியே சொல்லி காமிக்க போறேன். ஏன்னா ரொம்ப அழகா ஒரு 3-4 பக்கத்துல இந்த கதையை எழுதியிருப்பாரு உதயசங்கர் சார். சோசோவோட வீட்டு செவ்வாழ மரம் கொலை தள்ளி காய்ச்சி கிடக்குது. பெரிய பழத்தார் வந்துருச்சு, கிட்டத்தட்ட 100 பழங்களுக்கு மேல இருக்கும். சோசோவுக்கு ரொம்ப சந்தோஷம். செவ்வாழை பழம் ரொம்ப விலை உயர்ந்த பழமாச்சே, ஒரு பழம் 10 ரூபாய்க்கு இருக்கும். அவன் ஒரு பழம் கூட இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது சோசோ. அவனுக்கு ரொம்ப நாளா ஆசை பழங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் மட்டும் இல்ல, அவரோட மனைவிக்கு குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆசை. ஏன்னா அவங்களும் சாப்பிட்டதே கிடையாது. கடையில பழ பழம்னு தொங்கிட்டு இருக்கும். அந்த வாழைப்பழங்கள் எல்லாம் பார்க்கும்போது சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு அப்படியே நாக்குல எச்ச ஊறும். ஆனா ஒரு பழத்தை 10 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு சோசோ கையில காசு கிடையாது. அதனால இந்த வாழை மரத்துல வர்ற வாழைப்பழம் எப்ப கொலை தள்ளி எப்ப வெளியில வந்து பழமா மாறி நம்ம சாப்பிட போறோம் சாப்பிட போறோம்னு பாத்துட்டு இருக்கிற நேரத்துல அந்த வாழை மரத்துல இருந்து வாழைத்தாறு அப்படியே பெருசாயிக்கிட்டே வருது. இத பார்த்த சோசோவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தினமும் போய் தொட்டு இருப்பான். சோ யோசிச்சுதான், ஒரு பழம் பார்த்தா ஆமா 100 பழம் வந்துச்சுன்னு அவன் எண்ணி எண்ணி பாக்குற, ஒரு நாளைக்கு இவ்வளவு பழம் வந்து, ஒரு நாளைக்கு இவ்வளவு பழம், அடுத்த நாள் இவ்வளவு வரும், இவ்வளவு வரும்னு சொல்லி எண்ணி எண்ணி பாத்துக்கிட்டே இருக்கும்போது 100 பழம் வந்துருச்சுன்னா 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சந்தோஷப்படுறான். சோ இந்த மாசம் மொத்தம் பழுத்துரு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. 4 பேரு நம்ம சாப்பிடவும் முடியாது, அதனால கடையில கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. மத்தவங்களுக்கு ஓசிக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஏன்னா யாருமே நமக்கெல்லாம் ஓசிக்கு இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. அதனால ஏதாவது சொல்லி கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்ப மனைவி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு, யாருமே இந்த வாழைத்தாரை தொடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப ஏக்கத்தோட அந்த வாழைப்பழத்தார தினமும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வேற தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் காலையில நேரத்துல சோசோ அந்த வாழைத்தாரை அறுத்து தலை மேல தூக்கி வச்சுட்டு சந்தைக்கு போயிட்டே இருக்கிறாரு. சந்தையில வாழைப்பழ மண்டி எங்க இருக்குதுன்னு அவருக்கு தெரியவே இல்லை. அவருக்கு எப்படி தெரியும்? சந்தையில போய் அவர் மளிகை ஜாமான் வாங்க போறதுக்கே அவர்கிட்ட காசு கிடையாது, மண்டி எங்க இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? இந்த வாழைப்பழத்தாறு எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாரு. மண்டியில கொடுத்தா அதிக விலை கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கும் போதே ஒரு ஆள் எதிரில வர்றாரு. வந்த உடனே அவரு வாழைப்பழ ஏஜென்ட் அப்படின்னு சொல்றாரு. நான் நினைச்சா இந்த வாழைப்பழத்தார 1100 ரூபாய்க்கு வித்துடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா நம்ம 1000 ரூபாய் தான் வரும்னு நினைச்சோம், இவர் 1100 ரூபாய்க்கு வித்து கொடுக்குறேன்னு சொல்றாரு, ஆனா நீ எனக்கு கமிஷன் தரணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. இவரும் சரி கமிஷன் எவ்வளவு நாளும் கேட்கல, எவ்வளவு கேட்ட போறாரு, கொடுத்துட்டாதான் போதுமே, 1100 ரூபாய் மனசுல நினைச்சுக்கிறாரு. ஏன்னா அவங்க மனைவி உங்களுக்கு சாமர்த்தியமே கிடையாது சாமர்த்தியமே கிடையாதுன்னு சொன்னதுனால இன்னைக்கு எவ்வளவு சாமர்த்தியமா இந்த காசை வாங்கிட்டு போக போறேன் அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா நினைச்சுக்கிறாரு. இடையில ஒருத்தர் வர்றாரு. வந்து அவர் சொல்றாரு, நான் பழக்கடை ஏஜென்ட், நான் வந்து நல்ல விலைக்கு வித்து கொடுக்குறேன், அதனால மண்டியில கொண்டு போய் வாழைப்பழத்தை வாங்குவாங்க, அதாவது நான் சொன்னாதான் மண்டியில வாழைப்பழத்தை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால நான் சொல்றேன், ஆனா எனக்கு நீங்க கமிஷன் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லும்போது, அடடா இவர் சொல்லட்டும், நம்மளுக்கு கமிஷன் எப்படியும் கொடுத்துடலாம், கொஞ்சம் தானே எவ்வளவு கேட்ட போறாரு, கொடுத்துடலாம் சரி அப்படின்ட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரு சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறாரு. வாழைப்பழத்தாறு இருந்துச்சு தலையில, ரெண்டு பக்கம் ரெண்டு ஏஜென்ட் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு ஏஜென்ட்களும் ரெண்டு கடைக்கு போறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தாங்க. அப்ப மூணாவதா ஒருத்தர் வந்தாரு. அவருதான் ஏஜென்ட்டுகளுக்கு பஞ்சாயத்து பேசுற தலைவர் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஏஜென்ட்டுகளோட தலைவர் அப்படின்னு சொல்றாரு. அவங்களோட தகராறை தீர்த்து வைக்கிறதுக்கு சொன்னாரு. ஆனா அதுக்கு எனக்கு கமிஷன் வேணும் அப்படிங்கிறாரு. நீ இவர் கூட போறதா இவர் கூட போறதாங்கிற நான் தீர்த்து வைக்கிறேன், ஆனா கமிஷன் மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க சோசோவை எதுவுமே எதிர்பார்க்கல, பஞ்சாயத்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோசோ காசு கொடுக்குறேன்னு சொல்லி எதுவுமே சொல்ல, ஆனா ரெண்டு பேர்த்துக்கிட்டே பஞ்சாயத்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல சோசோ பார்த்தவன் சொன்ன கடைக்கு போறது அப்படின்னு சொல்லி முடிவாயிருச்சு. ஆக 3 பேர் சேர்ந்து சோசோவோட போனாங்க. யார் யாரு? முதல்ல கடை ஏஜென்ட், அப்புறம் பழத்துக்கு ஏஜென்ட், அதுக்கப்புறம் அவங்களோட தலைவர், பஞ்சாயத்து பேசுற தலைவர். 3 பேர் சேர்ந்து போறாங்க. 3 பேர் கமிஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த வாழைப்பழ மண்டிக்கு சோச்சோ அழைச்சிட்டு போனாங்க. அந்த மண்டி முதலாளி எடுத்த உடனே பழத்தார் வேணாம்ப்பா, ஏற்கனவே இங்க பாருங்களேன் எவ்வளவு தொங்கிட்டு இருக்குன்னு, இதே வித்து சேர்த்த முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லி சோசோக்கு என்ன பண்றேனே தெரியல. ஏன்னா திடீர்னு இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்ட் வந்து அவர்கிட்ட பேசுறாரு. நான் கொஞ்சம் பேசி சரி கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி சரி கட்டுறாரு. அதுக்கு பக்கத்துல இருந்த ஒருத்தர் வந்து, எப்பா நீ ஏஜென்ட் எல்லாம் போய் நேரா பேசணும், இது எங்கிட்ட தான் பேசணும், என்னனாலும் எங்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாரு. அதுக்கு நீ எனக்கு கமிஷன் கொடுக்கணும், அவர்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஆல்ரெடி 3 பேர் இருக்கிறாங்க, இன்னொருத்தருக்கு ஒரு கமிஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சரி கொடுக்குற எப்படியாவது பேசி கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. கடையோட முதலாளி கடைசியா பேசி முடிச்சு வெளியில வந்து அந்த கடைசியா போனவர் வெளியில வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னே சோசோக்கு ரொம்ப பரிதாபமா போச்சு. 100 பழம் இருக்குது, இது என்ன 500 ரூபாய்க்கு வச்சுக்கிறேன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 500 ரூபாய்க்கு கொடுத்த உடனே அந்த ஏஜென்ட் பக்கத்துல இருக்கிற அவர் 100 ரூபாய் வச்சுக்கிட்டாரு. மீதி 400 ரூபாய் வந்துச்சு. வந்த உடனேயும் அப்பாட இந்த 400 ரூபாயே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொத வந்தாருல ஒரு ஏஜென்ட், நான் உன்னை கூட்டிட்டு வந்ததுக்காக எனக்கு ஒரு 100 ரூபாய் கொடு அப்படின்னு வாங்கிட்டாரு. அப்புறம் ரெண்டாவது வந்தாருல ஒரு ஏஜென்ட், அவரு நான் கூட்டிட்டு வந்ததுக்காக ஒரு 100 ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாரு. இப்படியே 4 பேர், இந்த 4 ஏஜென்ட், கடைசியில அந்த கடைக்காரரும் 100 ரூபாய் எடுத்துட்டு தான் கொடுத்தாரு. சோ மொத்தமா 500 ரூபாயும் முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அப்ப பார்த்தேன், அவ கையில இருந்த ரூபாயை வாங்கிட்டு 10 ரூபாய் கடைசியில அந்த கடைக்காரர் கொடுத்தாரு. எதுவுமே இல்லாத போறேப்பா, என்ன பண்ணுவ இந்த 10 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் வீட்டை நோக்கி நடந்து போறாரு. ஒரு தெரு போற வழியில எல்லாம் கடையில இருந்த ஒரு வண்டியில ஒரு செவ்வாழை கார் இறங்கி உடனே சோசோ அடையாளம் கண்டுக்கிட்டாரு. பழக்காரதான். கால்கள் தானா அப்படியே நடந்து போச்சு. அண்ணா பழம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா 15 ரூபா சொல்றாரு அவரு. ஒரு பழம் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. வீட்டுக்கு நுழைஞ்சது குழந்தைங்க ரொம்ப கூப்பாடு போட்டு சந்தோஷமா வந்து பாக்குறாங்க. அந்த பழத்தை மனைவியோட கையில கொடுத்துட்டு 5 ரூபாயும் கையில கொடுக்குறாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. வாழைப்பழக்கார கொண்டு போய் கொடுத்ததுக்கு கமிஷன் அப்படின்னு சொல்லி அவர் வச்சிடறாரு. இப்படிதான் சோசோவோட வியாபாரம் இருந்துச்சு, பழத்தை கொண்டு போய் இப்படிதான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த கதைய கேட்கும் போது எவ்வளவு அழகா இன்னைக்கு நடக்கிற சமூகத்துல இன்னைக்கு நடக்கிற ஒரு விஷயத்த வச்சு ஒரு வாழை நம்ம வந்து அண்ணா எழுதிய செவ்வாழை அப்படிங்கிற கதை தான் இதை படிக்கும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சோ ஒரு வாழை பழத்தார் வந்து அதை வச்சு குழந்தைங்களுக்கு இந்த அப்படியே நம்ம இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா, இன்னைக்கு வியாபாரிகள் விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்கிட்டு போகும்போது கமிஷன் கமிஷன் கமிஷன்னே அவங்களுக்கு எல்லா காசும் போயிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த விஷயத்த ரொம்ப அழகா குழந்தைகள் கதையில கொண்டு வந்து வச்சிருப்பாரு. சோ இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் பத்தி இந்த குட்டி புத்தகத்துல ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. சோ இன்னைக்கு இந்த ரெண்டு கதையும் கேட்ட கடைசியாக ஒரு கதைக்குள்ள போயிடலாம். ரொம்ப கதைகள் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு வந்து அவ்வளவு பிடிக்கும். கதைகளை தாண்டி பொம்மைகள் வந்து குழந்தைகளுக்கு அவ்வளவு பிடிக்கும். ஏன்னா முதல் என்னைக்குமே வந்து ஒரு ஒரு முதல் தோழர் அப்படின்னு குழந்தைகளுக்கு அப்படின்னு ஒரு நட்பு அப்படின்னா அது பொம்மைகளோட ஏற்படுற உறவுதான் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா பொம்மைகளோட பேசி பேசி குழந்தைங்க விளையாடுவாங்க. சோ அப்படி பொம்மைகளோட பேசி பேசி விளையாடுற குழந்தைகள் அடுத்த கட்ட நகர்வாக புத்தகங்களை அவங்க கையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா புத்தகங்கள்ல படங்கள் இருக்கும். பொம்மைகளுக்கு அப்புறம் படங்கள் பாக்குறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படங்களை பாக்குறதுக்காக குழந்தைங்களுக்கு புத்தகங்கள் கொடுத்து புத்தகங்களை குழந்தைங்க கிழிச்சிடுறாங்களா, பரவாயில்ல கிழிக்கட்டும். அது எவ்வளவு புத்தகங்கள் கிழிச்சிடுவாங்க. ஒரு புத்தகம் ரொம்ப அதிகபட்சம் போட்டோம்னா 100 ரூபாய் இருக்கும், 50 ரூபாய் இருக்கும். அந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி குழந்தைங்கள் கையில குழந்தைகளா இருக்கும் போதே கொடுக்கும் பொழுது இந்த கிழிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இன்னொரு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா கிழிக்காம குழந்தைங்க வச்சிருக்க கூடாது அப்படின்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. என்னைக்குமே நம்ம நினைப்போம் சவுத்துல எல்லாம் குழந்தைங்க கிறுக்கும் போது கிறுக்கி வச்சிடறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படிதான் அவங்க கிறுக்குனாதான் எவ்வளவுதான் நமக்கு அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆயிரப்போகுது, எவ்வளவு கிறுக்கி இருந்தாலும். சோ அந்த கிறுக்கல்களும் அந்த கிழிக்கிறதும் குழந்தைகளுக்கான ஒரு இயல்பு. அதோட இயல்புல வாழ வைக்கலாம், அவங்களோட இயல்புல வாழ வைக்கலாம் அப்படிங்கிறதா. சோ இதையெல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் இந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக கடைசியாக இன்னொரு கதையை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தொடங்கும் போதே கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு. அதனால இன்னும் ஒரு 8, 9, 5 வரைக்கும் நம்ம கதை கொண்டு போயிடலாம். ஒரு பெரிய காடு, காட்டுக்குள்ள ஒரு ஹைனா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஹைனானா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா, கழுத புலி. சோ அந்த கழுத புலியோட சிரிப்பு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது கத்துறதே சிரிக்கிற மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த சிரிப்பு வந்து அந்த காடு ஃபுல்லா ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் எப்படி சிரிக்கும் அப்படிங்கறத சிரிச்சு காமிக்கிறேன் சச்சின். ஓகே, அந்த கழுதை புலி எப்ப பார்த்தாலும் நீங்க போய் நெட்ல போட்டு பாத்தீங்கன்னா கூட தெரியும், அந்த சிரிக்கிற ஒரு சவுண்ட்லதான் வந்து நம்ம சிரிக்கிற சவுண்ட்லதான் அது வந்து கத்துற மாதிரி இருக்கும். சோ அப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்த கழுதை புலி ஒரு நாள் ரொம்ப சோகமா இருந்துச்சு. அந்த வழியா நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒட்டக சீவிங்க இருந்துச்சு. ஒட்டக சீவிங்க பார்த்துட்டு, ஏன் நீ ரொம்ப சோகமா போயிட்டே இருக்க, எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லும் போது இந்த கழுதை புலி மேல பார்த்துட்டு, நான் என்ன பண்றேன்னே எனக்கு தெரியல, நான் என்னோட சிரிப்பை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சா. என்னது சிரிப்பை தொலைச்சிட்டியா? சிரிப்பை போய் யாராவது தொலைக்க முடியுமா? என்ன பண்றது, நான் தொலைச்சிட்டேனே என் சிரிப்பை எப்படியாவது கண்டுபிடிச்சு கூட. ஐயய்ய, உன் சிரிப்பை நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும், எனக்கெல்லாம் தெரியாது. எங்காவது பார்த்தேன்னா நீ சொல்றியா? சொல்றேன் சொல்றேன், போ போ, எனக்கெல்லாம் வேற வேலை இருக்கு.
அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது மறுபடியும் சோகமா போயிட்டே இருந்தா. மறுபடியும் கொஞ்சம் தூரம் போன உடனேயும் ஒரு குட்டி முயல் இருந்துச்சாம். குட்டி முயல பார்த்தாலும், ஏ குட்டி முயல, நீ என்னோட சிரிப்பை எங்கேயாவது பாத்தியா? கீழே எங்காவது தேடி பாத்தியா அப்படின்னு சொல்லி கேக்குது. என்னது சிரிப்பா? சிரிப்பை நான் பாக்கலையே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும், எப்படியாவது என் சிரிப்பை கண்டுபிடிச்சு கூட. என்னது உன் சிரிப்பை கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா? நான் எங்க போய் தேடுவேன்? பிளீஸ் பிளீஸ் எப்படியாவது என் சிரிப்பை கண்டுபிடிச்சு கொடு. நான் ஒசரமா இருக்கிற ஒட்டக சிவிங்கிட்டு கேட்டேன், அதுவும் தெரியலன்னு சொல்லிருச்சு. அப்ப மேல எங்கேயும் இருக்காது, கீழேதான் இருக்கும். பிளீஸ் பிளீஸ் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே முயலுக்கு சிரிச்சுக்கிட்டே, ரொம்ப சிரிப்பா இருக்கு நீ சொல்றது, எனக்கெல்லாம் தெரியாது, நான் எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, ஆனா உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது, பிளீஸ் இப்படிலாம் சொல்லாத நீ அப்படின்னு சொன்ன உடனே அது மறுபடியும் போயிருச்சு. அது எதுவுமே கண்டுக்காம மறுபடியும் போயிருச்சு. இப்படியே காடு முழுசு ஒவ்வொரு பக்கமா போய் போய் சிரிப்பை தொலைச்சு அந்த கடைசியா ஒரு மரத்துக்கிட்ட போய் நல்லா தூங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப டயர்டாயி அழுது அழுது தூங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல மரத்துக்கு மேல இருந்து ஒரு குரங்கு வந்து கீழே பாக்குது. மேல இருந்து தலையை பறிச்சு பறிச்சு அது மேல போடுது. அப்ப உடனே மேல பாக்குது ஹைனா, அண்ணா குரங்கு அண்ணா அப்படின்னதையும், என்ன வேணும், ஏன் இங்க படுத்திருக்க நீ? அண்ணா நான் என் சிரிப்பை தொலைச்சிட்டேன், எங்காவது என் சிரிப்பு இருந்தா கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்களா? என்னது சிரிப்பை தொலைப்பாங்களா யாராவது? அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது, உன் சிரிப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. இல்லைன்னா என் சிரிப்பை நான் தொலைச்சிட்டேன்னா. ஆமா எப்ப தொலைச்ச? எப்ப தொலைச்சேன்னா போன வாரம் நான் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருந்தேனா. விளையாடிட்டு இருந்தியா? ஆமா நான் விளையாடிட்டு இருந்தேனா. அப்போ நான் தொப்புன்னு கீழே விழுந்தேன். அப்ப எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப வெக்கமா போச்சு, எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு. அதை நினைச்சுக்கிட்டு, சத்தமா சொல்லு எனக்கு கேட்கல, அதை நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா அப்ப என் சிரிப்பு தொலைஞ்சு போச்சு. ஓஹோ, அப்படிதான் உன் சிரிப்பை தொலைச்சியா? ஆமா அப்படிதான் என் சிரிப்பை தொலைச்ச, எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனேயும், இதோ நான் வர்றேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து பக்கத்துல ஒரு பெரிய கூடு இருந்துச்சு. அந்த கூட்டுல இருந்து ஒரு சின்ன ஃபெதர், அந்த ஒரு சின்ன ரெக்கை எடுத்து, ஒரு பறவையோட ரெக்கை இருந்துச்சு, அதை எடுத்துட்டு கீழே வந்துச்சு. கீழே வந்து அங்க நின்னுக்கிட்டு இருந்து, என்னதே உன் சிரிப்பை கண்டுபிடிச்சு தட்டுமா? கண்டுபிடிச்சு தாவே எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து நின்னோடனே அது நல்லா வச்சு வச்சு அப்படியே உடம்பெல்லாம் வச்சு வச்சு கிச்சு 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 முடிச்சு கிச்சு கிச்சு மூட்டினோடனே அது நல்லா சிரிக்குது அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சது. சிரிக்க ஆரம்பிச்சதையும், பாத்தியா உன் சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி, என் சிரிப்பு வந்துருச்சு, என் சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடுங்கிட்டே சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் உன் சிரிப்பை யாரும் எடுக்க முடியாது, உன்னோட சந்தோஷம் உனக்குள்ளதான் இருக்குது, எங்கேயும் யாரும் எடுக்க முடியாது, திருட முடியாது, நீ தொலைக்கவும் முடியாது, உன் சந்தோஷத்துக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு ரொம்ப சந்தோஷமாய் சந்தோஷமா சிரிச்சுட்டு காடு முழுசு ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். இதோட கதை முடிஞ்சு போச்சாம். நம்ம திரும்பவும் அடுத்த வாரம் கதைகளோடையும் பாடல்களோடையும் பார்க்கலாம். நிறைய பாடல்கள் எடுத்துட்டு வந்திருந்தேன். பட் இன்னைக்கு கொஞ்சம் டைம் இல்லை அப்படிங்கறதுனால இந்த கதை 3 கதையும் சொல்லிட்டேன். திரும்பவும் நம்ம அடுத்த வாரம் புதுசான பாடல்களையும் இன்னும் பொம்மைகளை வச்சு கதைகளோடையும் வரலாம். கடந்த வாரம் நம்ம பொம்மைகளை வச்சு சொன்ன மாதிரி இன்னும் பொம்மைகளோடையும் அடுத்தடுத்து என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன மாதிரியான புதுசா நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னதான் நம்ம வந்து ஆன்லைன்ல கொடுத்தாலும் கூட நம்ம நேர்ல குழந்தைங்களை கண் பார்த்து குழந்தைங்களை தொட்டு நம்ம கதை சொல்ற மாதிரி வரவே வராது. அதனால இது ஒரு வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங்கா இருந்தாலும் கூட நீங்க பெற்றோர்களா இங்க நிறைய பேர் இருந்தீங்க அப்படின்னா, இந்த லைன்ல இருந்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்களுக்கு கதை சொல்லுங்க. இரவு தூங்கும் போது, சாப்பாடு கொடுக்கும் போது, ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்கும்போது கதைகளோட உறவாடுங்க. குழந்தைங்களுக்கு கதைகளோட உங்கள் உரையாடலை தொடங்குங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆமா, கதைகள் அப்படிங்கிறது உரையாடலை தொடங்குறதுக்கான ஒரு இடம். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு நிறைய பேசுறதுக்கு விஷயங்கள் இருக்குது, கேட்கறதுக்கு காதுகள் கிடையாது. சோ குழந்தைங்களோட நிறைய பேசுங்க, குழந்தைங்களுக்கு நிறைய கேள்விகளை உருவாக்குங்க. அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இந்த உரையாடல் ஒரு மிக முக்கியமான மாற்றமாக இருக்கும். நன்றி.